ஆதிரா ஆதி இருவரும் அன்றைய சம்பவங்கள் எல்லாவற்றையும் அசை போட்டு கொண்டிருந்தனர். ஆதி, நாம கொஞ்சம் வெளியே போகலாமா? ஆதிரா, வேண்டாம், நீங்க என்னை எங்கே கூட்டிட்டு போவீங்கன்னு தெரியும். விடுங்க, நீங்க செஞ்சது எல்லாமே சரி, நான் செய்யறது எல்லாமே தப்பா இருக்கட்டும். பகிரங்கமா எல்லாத்துக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்டுக்கறேன். பத்தலைனா உங்களோட விருப்பப்படி யாருக்கும் என்னால எந்த தொந்தரவும் இருக்காது. ஆதி அவள் அருகே அமர்ந்து அணைத்து கொண்டான். உன்னை விட்டு என்னால எப்படி இருக்க முடியும்? ஆதிரா கோபத்தில் பல்லை கடித்து கொண்டு, இப்போ நீங்க என்னை தொடுவது பிடிக்கலைன்னு நான் உணர்கிறேன். இதுக்கு நான் எப்படி நடந்துக்கணும் அதையும் சொல்லுங்க. ஆதி நகர்ந்து அவளை விட்டு விலகி நின்றான். ஆதிரா, இல்லை, இதுக்கும் ஏதாவது ஒரு தப்பு சொல்லுவீங்களே, அதுவும் சொல்லுங்க. உங்களோட நான் இருக்கணுமா? வெறும் உயிரில்லாத ஜட பொருளாதான் இருக்கணும். நானா எதுவும் யோசிக்க கூடாது, செய்யக்கூடாது. இதை செய்யாத, அதை செய்யாதே, இவன்கிட்ட பேசாத, அவன்கிட்ட பேசாதே. நீங்களே சொல்லுங்கள், எத்தனை பேரோட என்னை சேர்த்து வச்சு பேச போறீங்க? பொண்ணா பிறந்தது அவ்வளவு பெரிய குற்றமா? வேணும்னா கழுத்துல இருக்கிற தாலிக்கு பதிலா என்னை சுத்தி சங்கிலி போட்டு கட்டி வச்சிடுங்க. இருக்கும் கோபத்தில் பொரிந்து தள்ளினாள். ஆதிக்கு அவளை சமாதானம் செய்ய தெரியாமல் தடுமாறி குற்ற உணர்ச்சியுடன் அமர்ந்திருந்தான். ஆதிரா, இப்போ நான் என்னோட ரூமுக்கு போகலாமா? அனுமதி கிடைக்குமா? ஆதி சாரி சாரி என்று சொல்லி அவன் நகர்ந்து சென்றான். ஆதிரா அவள் அறையில் சென்று படுத்துக்கொண்டாள். ஆதிரா, நீ தைரியமான பொண்ணு, எதை இழந்துட்டேன்னு இப்போ தடுமாறிட்டு இருக்கே. உன்னை பெற்றவளே உன்னை வேண்டாம்னு விட்டுட்டு போயிட்டா. அந்த கடவுள்னு சொல்லப்படுகிற கல் நெஞ்சன் உறவா இருந்த எல்லோரையும் கூட்டிட்டு போயிட்டான். இனி உன்னிடம் இழக்க எதுவும் இல்லை. புருஷன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவன் மேலே உன்னோட ஆசையை வைக்காதே. அவன் உனக்கானவன் இல்லை என்று நினைக்க நினைக்க அழுகை முட்டியது. எதுக்காக அவனை விரும்ப ஆரம்பித்தாய்? இப்பவே உன்னோட மனசை அடக்கு. என்னால் முடியுமா? கிஷோரை வேண்டாம்னு நினைச்ச உடனே தூக்கி போட முடிஞ்ச என்னால ஆதியை தூக்கி போட முடியுமா? கழுத்தில் தொங்கிய தாலியை பார்த்தாள். இதுக்கு இவ்வளவு சக்தி இருக்கா? கண்ணை மூடிக்கிட்டு தாலி கட்டியவர்கள் யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அன்று இரவு உணவு உண்ணாமல் தூங்கி போனாள். காலை எழுந்து எப்பவும் யோகா, டான்ஸ், காலேஜ் என்று பரபரப்பாக இருந்துவிட்டு மாலை காலேஜ் ஹாஸ்டலில் தங்கினாள். அன்றைய நாளில் யாரிடமும் பேசிக்கொள்ளவில்லை. நண்பர்கள் இவளிடம் பேசாமல் தனிமையாக மறுநாள் ஆதிராவை நரேஷ் தன்னுடைய அறைக்கு அழைத்தான். அவள் எதிர்பார்த்ததை போல அங்கே ஆதி காத்திருந்தான். ஆதிரா அமைதியாக நின்றாள். ஆதி, ஆதிரா உனக்கு பிடிக்காததை நீ செய்ய வேண்டாம். உன்னை எதற்கும் தொந்தரவு செய்ய மாட்டேன். ப்ளீஸ் என்னை விட்டு விலகிடாதே. ஆதிரா எதுவும் பேசாமல் நின்றாள். நரேஷ், ஆதிரா உங்களுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனா யாரோ ஒருத்தர் இன்னொருத்தரை மன்னிக்கலாம் இல்லையா? அது தப்பில்லைதானே? இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே. அப்பவும் எதுவும் சொல்லாமல் நின்றாள். ஆதிக்கும் நரேசுக்கும் என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. கொஞ்ச நேரம் கழித்து ஆதிரா, சார் நான் ஒரு மோசமான பொண்ணு சார். அவர் தகுதிக்கு நான் ஏற்றவள் இல்லை. வேண்டாம் சார் என்று திரும்பி நடந்தாள். ஆதி, இல்லை நான் அப்படி நினைக்கலை. ஆதி அவள் பின்னாலே சென்றான். ஆதிரா, ஓகே உன்னோட முடிவை நான் ஏத்துக்கிறேன். இன்னைக்கு என்னோட வா, காயத்துக்கு மருந்து போட்டுட்டு உன்னை கூட்டிட்டு வந்து விட்டுடுறேன். ஆதிரா, வேண்டாம் சார். ஆதி, ப்ளீஸ். ஆதிரா அவனை தாண்டி நடக்க, ஒரு அரை மணி நேரம்தான் நான் உன்கிட்ட எதுவும் பேச மாட்டேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் ப்ளீஸ். அதற்குள் அங்கே காலேஜ் மாணவர்கள் சிலர் அவர்களை கவனிக்க ஆரம்பிக்க ஆதிரா சரி என்று அவன் பின்னால் சென்றாள். ஆதிரா காரில் அமர்ந்ததும் நிம்மதியானான். கார் வரைக்கும் கூட்டிட்டு வந்தாச்சு. இனி சமாதானம் செய்யணும். பக்கத்தில் ஒரு ஐஸ்கிரீம் கடையில் நிறுத்தி ஐஸ்கிரீம் வாங்கினான். ஆதி அவளிடம் கொடுத்து, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கொஞ்சம் படபடப்பு குறையுமா. ஆதிரா, எனக்கு வேண்டாம். ஆதி, உருகி போச்சுன்னா எதுக்கும் ஆகாது என்று அவள் கையில் திணித்தான். அவள் அதை வாங்கி கொண்டு காரில் இருந்து இறங்கி நடந்து எதிரில் இருந்த பிச்சைக்காரரிடம் கொடுத்தாள். ஆதி மறுபடியும் வாங்கி அவள் கையில் திணித்தான். மறுபடியும் யாரிடம் கொடுப்பது என்று தேட அவள் சரியான ஆள் என்று நினைத்தவர்கள் எல்லோரும் கையில் ஐஸ்கிரீம் பிடித்து கொண்டு சென்றனர். ஆதி, இந்த வீதியில் இப்போ இருக்கிறவங்க எல்லோருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டேன். என்னோட முதலாளி அம்மா மட்டும்தான் சாப்பிடணும். ஆதிரா பண திமிர். அதை தூக்கி எறிய மனமில்லாமல் சாப்பிட துவங்கினாள். ஆதி, அப்பா முதல் வெற்றி. ஹாஸ்பிட்டல் அழைத்து சென்றான். அங்கு டாக்டர், என்னங்கம்மா தண்ணியில் நனைக்காம பார்த்துக்க சொன்னேனே, காயம் கொஞ்சம் டேமேஜ் ஆகியிருக்கு. 2 நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பார்த்துட்டு போங்க. ஆதிரா, சார் இதுக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்? டாக்டர், காயம் டேமேஜ் ஆகி இருக்கு. எப்போ வேணும்னாலும் காய்ச்சல் வரலாம். அப்புறம் பாதிப்பு அதிகமாகி ஜன்னி கூட வரலாம்.
ஆதிரா கொஞ்சம் பயந்து போனாள். டாக்டர் அவளை தொட்டு பார்க்க காய்ச்சல் அடிக்குது என்று சொல்லி டாக்டர் சொன்னே இல்ல காய்ச்சல் ஆரம்பிச்சிடுச்சு. ஆதிரா சார் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன் என்று எழுந்து தடுமாறினாள். உடனே டாக்டர் அவள் கையை பிடித்து நர்ஸ் இவங்களுக்கு அட்மிஷன் போடுங்க. இவளை பார்த்து சொன்னே இல்லை பார்த்தீங்களா உங்களுக்கு மயக்கம் வந்துடுச்சு. ஆதிரா சார் எனக்கு ஒன்றுமில்லை, சும்மா உட்கார்ந்திருந்துட்டு எழுந்ததால் கொஞ்சம் தடுமாறிட்டேன். டாக்டர் நர்ஸ் நான் இப்போ எழுதி கொடுக்கிற டெஸ்ட் எல்லாம் எடுத்த ரிப்போர்ட் என்கிட்ட வரணும் என்று சொல்லி ஆதிராவை நர்ஸுடன் அனுப்பினார். ஆதி உள்ளே வந்து thanks doctor sir, உங்களுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் சார். ஆதி அதுக்கு தான் டெஸ்டா எழுதி தள்ளிட்டீங்களே போதாதா? டாக்டர் சார் காற்றுள்ள போதே தூத்திக்கோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க சார். ஆதி அவரை முறைத்து ஆதிராவை தேடி சென்றான். அவளை லேப் முன் பார்த்து என்னாச்சு, ட்ரெஸ்ஸிங் பண்ண இவ்வளவு நேரமா? போலாமா? நான் வேற அரை மணி நேரத்தில் உன்னை கொண்டு போய் விட்டுறேன்னு சொல்லி இருக்கேன். அப்புறம் நீ என்னை கோவிச்சுக்க போறே. சிஸ்டர் கூட்டிட்டு போறேன் என்று சொல்ல சிஸ்டர் சார் இவங்களை இங்கே அட்மிஷன் போட சொல்லி இருக்கார். ஆதி ஏன் என்னாச்சு என்று பதறி அவளை மேலும் கீழும் பார்த்தான். ஆதிரா ஒன்றுமில்லை என்று சொல்லி லேப் உள்ளே நுழைந்தாள். ஆதியும் கூட சென்றான். பிளட் டெஸ்ட் எடுத்து ரிப்போர்ட் மறுநாள் தான் கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டு அவளுக்கு ஒதுக்கப்பட்ட வார்டில் அவளை படுக்க வைத்து நர்ஸ் சென்றாள். ஆதி அந்த அறைக்குள் நுழைந்து ஒரு ஓரமாக அமர்ந்து கொண்டான். ஏதேதோ அவனுக்கு ஃபோன் வர ஃபோன் பேசி கொண்டிருந்தான். ஆதிரா பார்த்து கொண்டே இருந்துவிட்டு உங்களுக்கு வேலை இருந்தா போங்க. ஆதி உன்னை தனியா விட்டுட்டு போக மாட்டேன். ஆதிரா சிரித்தாள். எனக்கு தனியா இருக்கிறது புதுசில்லை. ஆதி அவளிடம் நெருங்கி அமர்ந்து இனிமே உன்னோட எப்பவும் நான் இருப்பேன். குரு வார்டு உள்ளே நுழைந்தான். ஆதியிடம் லேப்டாப் கொடுத்துவிட்டு சார் நான் வேணும்னா மேடம் கூட இருக்கேன். ஆதி குருவை ஒரு பார்வை பார்த்தான். குரு நடுங்கினான். ஓ நல்ல யோசனை. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நீ இங்கே வந்து பார்த்துட்டு ஆஃபீஸில் வேலையை பாரு. ஏமாற்ற முடியாது. ஆஃபீஸில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை உன்னோட ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருக்கான்னு பார்ப்பேன். இல்லைனா இந்த வருஷம் போனஸ் கட்.
குரு சரி சார் என்று வெளியே வந்தான். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையா? நான் இங்கிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஆபீஸ் சென்று ஃபிங்கர் வைத்துவிட்டு இங்கே வரணும். அப்படின்னா நான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க வேண்டியதுதான். இதென்னயா தண்டனை? மனுஷனா இவன் ராட்சசன். உன்னோட பொண்டாட்டியை நல்லா பார்த்துக்க முடியலை. அந்த கடுப்பை என் மேல் காட்டறியே. ஆதி டேய் எப்படியாவது சமாதானம் செய்யணும். அதுதான் டார்கெட். அதை முடிக்காம இங்கிருந்து போயிட்டா இந்த சந்தர்ப்பம் மறுபடி கிடைக்காது. அவள் அருகே சென்று அமர்ந்தான். செல்லக்குட்டி ஏதாவது சாப்பிடுறியா? ஆதிரா வேண்டாம். ஆதி காஃபி? ஆதிரா வேண்டாம். ஆதி சரி, 2 நாள் கோவத்தை தள்ளி வச்சுட்டு நாம சாதாரணமா இருக்கலாம். அப்புறம் இங்கிருந்து போனதும் கோபப்பட்டுக்கலாம். ஆதிரா திரும்பி படுத்துக்கொண்டாள். ஆதி வெளியே சென்று சாப்பிட சில தின்பண்டங்களை வாங்கி வந்தான். ஆதி வெளியே சென்ற நேரம் ஆதிராவுக்கு காயத்தில் மருந்து வைத்து கட்டு போடப்பட்டு இருந்தது. ஆதி வார்டுக்குள் நுழைந்ததும் எங்கோ வெறித்து பார்த்து அமர்ந்திருக்க ஆதிராவை பார்த்து டயர்டா இருக்கா? ஆதிரா இவன் வந்ததை உணர்ந்து படுத்துக்கொண்டாள். என்னை நிரந்தரமா படுக்கையில் படுக்க வைக்க பிளான் செய்யறானோ? ஆதி செல்லக்குட்டி இங்கே பாரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடு. ஆதிரா கண்டு கொள்ளவில்லை. ஒரு மணி நேரம் ஆனதும் குரு வந்தான். ஆதியை பார்த்து வணக்கம் வைத்துவிட்டு கிளம்பினான். ஆதி போன் செய்தான். நம்ம சைனிங் மால் இருக்கே இல்ல, அதை என்னோட மனைவி ஆதிரா செல்வி பெயர்ல மாற்றி எழுதணும். பேப்பர் தயார் செய்திடுறீங்களா? ஆதிரா திடுக்கிட்டு எழுந்தாள். என்ன செய்றீங்க? ஆதி என்ன செய்யட்டும், நீ பிடிவாதமா இருக்கே. என்னை வேணாம்னு முடிவெடுத்துட்ட. அதனால்தான் என்னை விட்டு போனாலும் உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது தானே, அதுக்கு தான் இது. இல்லை கம்பெனி வேணும்னாலும் சொல்லு, எழுதி கொடுத்துடறேன். ஆதிரா என்ன உங்க பணத்துக்காக நான் அலையிறேன்னு நினைச்சிட்டீங்களா? அடுத்ததா நீங்களே ஒரு பிரச்சனையை கிளப்பிவிட்டு அதிலேயும் என்னை குற்றவாளியாக்கி சந்தோஷப்பட போறீங்க. ஆதி எந்த சட்டமும் விவாகரத்து கேட்கிற மனைவிக்கு சொத்து எழுதி கொடுக்க கூடாதுன்னு சொல்லலை. ஆதிரா தாழாமல் கேட்டே விட்டாள். அப்போ விவாகரத்து செய்யறதுன்னு முடிவுக்கு வந்துட்டீங்களா? ஆதி அப்பாடா, இவளை பேசித்தான் மடக்கணும். சத்தியமா இல்லை. ஆனா எனக்கே உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறனோன்னு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. நான் உனக்காக நல்லதுன்னு நினைச்சு செஞ்ச எல்லாமே உனக்கு பிடிக்கலை. அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமா என்மேல் வெறுப்பா மாறிடுச்சு.
என்ன செய்யறதுன்னு தெரியலை. இப்பவும் நீ என்னை ஏத்துக்கணும்னு தான் முயற்சிக்கிறேன். ஆனா என்னை பிடிக்காம நீ என்னை விட்டு விலகி விலகி போகும்போது பொய் சொல்ல விரும்பலை. நீ உன்னை சுத்தி இருக்கிற எல்லோரிடமும் சந்தோஷமா பேசுற. ஆனா என்னிடம் மட்டும் வெறுப்பா இருக்கே. என்னோட மனசுல ஒரு பொறாமை உணர்ச்சி உருவாகிடுச்சு. எப்படி உன்கிட்ட சொல்லுறதுன்னு தெரியாம நானும் ஏதேதோ பேசிட்டேன். அப்புறம்தான் நான் சொல்ல வந்த அர்த்தம் வேற சொன்னது வேற அர்த்தமா மாறிடுச்சு. மன்னிப்பும் கேட்டுட்டேன். ஆனா நீ என்னை மன்னிக்க தயாரா இல்லை. ஆதிரா, அப்போ நீங்கெல்லாம் மன்னிப்பை கேட்ட உடனே மன்னிச்சிடணும். இது என்ன மன்னிப்பு விற்கிற கடையா? என்ன சார் உலகம் இது? ஆதி, ஐயோ இவ என்ன சொல்ல வரான்னு தெரியலையே. தப்பு பண்ணிடாதே ஆதி. எனக்கு தெரியலை, சாரி. வேணும்னா என்னை தண்டிச்சிடு. தோப்புக்கரணம் போடணுமா, இல்லை முழங்காலிட்டு நிக்கணுமா, இல்லை 100 முறை மன்னிச்சிடுன்னு எழுதி காட்டவா? ஆதிரா, ஏன் இன்னும் உங்களுக்கு வசதியா ஏதும் தண்டனை சொல்ல தெரியலையா? ஆதி, ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்டா இருக்கே, இதுல எப்படி பாஸ் ஆக போறேன்? அந்த நேரம் குரு அட்டண்டன்ஸ் போட வந்தான். வணக்கம் வைத்து கிளம்ப எதனிக்கையில் ஆதி, குரு ஆதிரா உன்னோட பேசணுமா? ஆதிரா விழித்தாள். நான் எப்போ சொன்னேன்? ஆதி, உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட தான் சொல்ல மாட்ட, குரு கிட்ட சொல்லு. ஆதிரா, குரு காலேஜில் என்னோட பேக் இருக்கு, அதை மட்டும் எடுத்துட்டு வரீங்களா? என்னோட ஃபோன் அதில் தான் இருக்கு. குரு, இல்லை மேடம், சார் எனக்கு அதை விட முக்கிய வேலை கொடுத்திருக்கார். ஆதி, போட்டு தருகிறான் பாரு பக்கி. நானே இங்கே நடுங்கிட்டு இருக்கேன், இவ எந்த நேரத்தில் எப்படி மாறுவாளோ. குரு, ஆதிரா சொன்ன வேலையை செய். குரு, சார் அப்புறம் எனக்கு இந்த வருஷம் போனஸ் கிடைக்காது. ஆதி, நேரம் பார்த்து அடிக்கிறையா? உன்னை தலைகீழே கட்டி தொங்க விட்டு தோலை உரிக்கிறேன். நான் சொன்ன வேலை கேன்சல். இப்போ ஆதிரா சொன்ன வேலையை மட்டும் செய். குரு, சரி சார் என்று பாவமாக கிளம்பினான். கொஞ்ச நேரம் கழித்து குரு திரும்பி வரும்போது ஆதி அவள் வார்டில் இல்லை. அப்பாடா என்று நினைத்து கொண்டு, மச்சான் எப்படியோ அந்த சிடுமூஞ்சிக்கிட்டேருந்து நீதான் என்னை காப்பாத்துற. எப்படி கொடுத்த சிக்னலை சரியா புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஒரு வேலை கொடுத்தே பாரு மச்சான், நீ சூப்பர். ஆதிரா, ஆனா இனிமே என்னால் உங்களை காப்பாற்ற முடியுமான்னு தெரியலை என்று குரு பின்னால் நின்று கொண்டிருந்த ஆதியை பார்த்து சொன்னார்.